Hi viewers, very good morning, have a nice day. இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமாயப்பல்தன் உங்களுடன் இணைந்திருப்பது பாவை விரதம். நம்ம இருக்கிறோம் பாவை நோன்பு. ஸோ இன்னைக்கு மார்கழி 10ஆம் நாள் என்னென்னு பார்த்துடலாங்க. சக்தி திருப்பாவை. வெள்ளி பனிமலையில் வீற்றிருந்து காப்பாளை, விளங்கிடுமோர் கடலோர குமரியாய் நிற்பாளை, கொள்ளையூரோ தமிழென்ன கூடலே உறைவாளை, கூத்துவன் ஆட்டமெல்லாம் தில்லையிலே காண்பாளை, உள்ளம் குளிர்வித்தே உயர்காஞ்சி அமர்ந்தாளை, உயர்கங்கை கரையோரம் கரை சேர்க்க நின்றாளை, அள்ளி எடுத்திடமை ஆதரிக்க இம்மருவூர் அமைந்த பராசக்திதனை பாடேலோர் எம்பாவாய். ஆமாங்க. ஸோ வெள்ளி பனிமலையில் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் எந்திரிங்க வாங்க அப்படின்னு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ பாவையர்கள் எல்லாத்தையும் எழுப்பியாச்சு. இப்போ கடவுளை எழுப்பலாம் வாங்க. திருப்பள்ளி எழுச்சி மார்கழி 9ஆம் நாள் டிசம்பர் 25. செங்கதிரும் திங்களோடு செவ்வாயும் நற்புதனோடு வியாழனோடு வெள்ளியோனும் பொங்குதியோர் விளைக்கின்ற சனியோடும் ராகே துக்களெனும் பாம்பிரண்டும் தங்கள் வினை ஆற்றிடனின் அருள் வேண்டி யோர்பக்கல் மிதிப்பட்டு நின்றிருப்பார். எங்கள் வினை தீர்க்கமேல் மறுபத்தர் குடிகொண்ட அன்னை விழி மலர்ந்தருள்வாய். திரும்ப நான் சொல்லிடுறேங்க, கொஞ்சம் திக்கினால. செங்கதிரும் திங்களோடும் செவ்வாயும் நற்புதனோடு வியாழனோடு வெள்ளியோனும் பொங்குதியோர் விளைக்கின்ற சனியோடும் ராகுகே துக்களெனும் பாம்பிரண்டும் தங்கள் வினை யாற்றிட நீர் யோர்பக்கல் மிதிப்பட்டு நின்றிருப்பார். எங்கள் வினை தீர்க்க மேல் மறுபத்தர் குடிகொண்ட அன்னை விழி மலர்ந்தருள்வாய். அந்த மருவூரில் அமைந்துள்ள ஆதிபரா சக்தியை உன்னுடைய திருவிழிகள், உன்னுடைய விழிகள் மலர்ந்து அருள்வாயாக அப்படின்னு நம்ம எழுப்புகிறோம். ஸோ என்னுடன் சேர்ந்து எல்லாரும் பாவை நோன்பு இருந்து இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து அனைத்து விசேஷங்களையும் பயபக்தியுடன் மேற்கொண்டு, நம்பிக்கையுடன், உறுதியான நம்பிக்கையுடன், விடாமுயற்சியுடன் மேற்கொண்டு கைமேல் பலனை நாம் காண்பதற்காக காத்து கொண்டே இருக்கிறோம். வீவர்ஸ் அனைவருக்கும் இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a great day.